காலை 10:30 நிலவரப்படி ராமநாதபுரம் லோக்சபா தொகுதியில் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி 5462 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். இத்தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்ட opanneerselvam இரண்டாவது இடத்தில் உள்ளார். அதிமுகவின் ஜெயபெருமாள் 2421 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சியின் சந்திரபிரபா ஜெயபால் 2418 வாக்குகளையும் பெற்று மூன்றாவது இடத்தில் முட்டி மோதுகின்றனர். தேனி தொகுதியில் அமமுக சார்பில் போட்டியிட்ட TTV Dinakaran 27,025 வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்தித்துள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் 58,313 வாக்குகள் பெற்று முன்னிலை வகித்து வருகிறார். நீலகிரி லோக்சபா தொகுதியில் திமுகவின் மூத்த தலைவர் ஆ. ராசா 21,205 வாக்குகள் பெற்று முன்னிலை வகித்து வருகிறார். இத்தொகுதியில் பாஜக வேட்பாளரான மத்திய அமைச்சர் L முருகன் இரண்டாவது இடத்தில் உள்ளார். அதிமுகவின் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் 29,048 வாக்குகள் வித்தியாசத்தில் மூன்றாவது இடத்தில் உள்ளார். மேலும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையின் சொந்த ஊரான கரூர் லோக்சபா தொகுதியில் பாஜக வேட்பாளர் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். காங்கிரசின் ஜோதிமணி 38,103 வாக்குகளுடன் முன்னிலையில் இருக்கிறார். அதிமுகவின் தங்கவேலு 31,329 வாக்குகள் பெற்றுள்ளார். பாஜகவின் செந்தில்நாதன் 7,039 வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளார். தமிழகத்தில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாஜக வேட்பாளர்களான அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், L Murugan, Vinod P Selvam, Nainar Nagendran, Paul Kanagaraj ஆகியோர் தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருகின்றனர்.